ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஊருக்கு போனதுலேருந்து அவங்களுக்கு தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் நான் தான் பாதுகாவலர், உரிமையாளர் எல்லாமே ஆனதுனால நான் எனக்கு இஷ்டத்துக்கு நான் வருவேன். எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு போவேன் பார்த்துருங்க. அப்படி தான் இன்றைக்கி நான் சில அறுவடைகள் பண்ணலாம்னு சொல்லி அவங்க தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கேன். முதல்ல நான் கண்ணி கை வச்சு தெரிஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா மரம் தான். நிறைய கொய்யாக்கு காய்ச்சி கிடந்து எனக்கு கையில் ஒரு மூணு தான் விளைஞ்சு கிடச்சி. சரி இருக்கட்டும், நமக்கு மூணாவது கிடச்சுன்னு சொல்லிட்டு நான் படபடன்னு பறித்து பைக்குள்ளே போட்டாச்சு. அடுத்து என்னத்தை பறிக்கலாம்னு வந்து பார்த்தா முருங்கைக்கீரை மரம் அப்படி செழு செழுன்னு வளர்ந்துருந்த பறி பறி கீரை கடையில் ஒரு கட்டு பத்து ரூபா. சரி இது நமக்கு வாசியில் கிடைக்கிறது தானே, அதனால் நான் கொஞ்சம் நிறையவே பறிச்சுட்டு நல்ல அழகான இலையா வேறு இருந்தா பைக்குள்ளே தூக்கி போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பார்க்க எங்கள் அம்மா அழகாக கனகாமரம் ரெண்டு ம செடி நட்டு வளர்த்துருக்காங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் அழகாக ரெண்டு சைட்லேயும் ரெட்டை சடை போட்டுவிட்டு இந்த கனகாமரத்தை நல்லா இறுக்க கெட்டி ரெண்டு சைடு அழகாக வச்சு விடுவா. பார்க்கறதுக்கு காமெடியாக தான் இருக்கும் பார்த்துருங்க. ஆனால் நான் எனக்கு அந்த நேரம் நல்லா பிடிக்குமா, வச்சுட்டு வச்சுட்டு அப்படியே திரியிறது பார்த்துருங்க. எங்கள் அம்மா எனக்காண்டியே கனகாமரம் பூ வளர்ப்பாங்க. ஏன்னா எங்கள் அக்கா வைக்க மாட்டா, எஸ் ஆயிடுவா. நான் எங்கள் அம்மா கையில் மாட்டிக்கிடுவேன்னா அப்போ எங்கள் அம்மா வச்சு வச்சு எனக்கு அழகு பார்ப்பாங்க பார்த்துருங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன் தெரியுமா, ஸ்டாருக்கு கெட்டி அவ தலையில் வச்சு நம்ம அழகு பார்க்கல. ஏன்னா நம்ம சின்ன வயசில் பட்டதை பிள்ளைகளுக்கு வச்சு கொடுப்போம். அதோ பின்னாடி எங்கள் அம்மா எனக்கு பூ கட்டி தரல, தலையில் வைக்கல, நம்மளை குறை சொல்லக்கூடாது பற்றில, அதனால தான். அப்புறம் இங்கே தள்ளி வரும்போது ஒரு பச்சை மிளகா செடி என்னை பார்த்து பரிதாபமாக பார்த்து நின்று, சரி பறிச்சா ஒரு மூணே மூணு பச்சை மிளகா கிடச்சி, எதுக்கு விடுவானே, ரெண்டு மீன் கறியில் ஒரு மூணு பச்சை மிளகா போடலாமேன்னு அது பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்க்க இந்த ஆலு வேற இருக்குல்ல சோத்துக்கத்தால, அது நல்லா சூப்பராக அங்கேயும் இங்கேயும் பார்த்து பார்த்து வளர்ந்துருந்தேன். அதில் அதுலேருந்து ஒரு ரெண்டெண்ணம் பறிச்சு, ஏன்னா ஜெல்லு செய்யலாம் பார்த்தீங்களா, மூஞ்சிக்கு போடலாம், அழகுக்கு அழகு சேர்க்கும் பார்த்தீங்களா, அதனால தான். அதுக்கப்புறம் மருந்து எல்லாம் நிறைய வளர்த்துருந்தாங்க. இந்த துளசி, அதுக்கப்புறம் இந்த அது என்னது முள்ளு முள்ளாக இருக்குமே தூதுவளை அது, அதுக்கப்புறம் அந்த பச்சை பிச்ச உடனே நல்ல மணம் அப்படி குப்பு குப்புன்னு அடிக்குமே நவர பச்சையில அந்த செடி எல்லாமே அதில் அப்படி குப்பு குப்புன்னு நல்லா வளர்ந்துருந்து எல்லாத்தையும் பறிச்சாச்சு. அப்புறம் மணத்தக்காளி கீரை செடி இருந்து நான் பறிக்கலாம் தான் நினச்சேன் பார்த்துருங்க. சரி முருங்கைக்கீரை இன்னைக்கு ஆட்டை போட்டாச்சுல, அதை இன்னொரு நாள் பார்த்துருந்துட்டு மணத்தக்காளியை நான் கை வைக்கல, சும்மா அதை தடை விட்டுட்டு அப்படியே ம நகண்டுட்டேன் பார்த்துருங்க. இன்னும் இருக்குது பார்த்தீங்களா இந்த கல் இப்போ உட்காந்துருக்கோம்ல, இதில் தான் நான் ஒன்ஸ் அப் அன் டைம் துணி துவைச்சேன். நான் ரா துணியெல்லாம் துவைக்காம ராத்திரி உறங்கிட்டேன்னா ரெண்டு அடி தந்து என்னை நடு ராத்திரினாலும் எழுப்பி இந்த கல்லில் வச்சு தான் என்னை துணி துவைக்க வச்சு என்னை பாடுபடுத்துவா. பரவாயில்ல, அப்படியெல்லாம் படுத்தனால தான் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கோம் கட்டிலாம். வீட்டில் நமக்கு அடி தராவ யாசுக்காவ சொல்லி வருத்தப்படக்கூடாது. அதெல்லாம் நம்மளை வந்து நல்லாக்கிறதுக்கு நல்ல வழிமுறைகளை சொல்லி தர்றதுக்கு நம்மளே எடுத்துக்கிடணும். இல்லைன்னா நமக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும் பற்றியில. அதனால தான் எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு. பாருங்கள், இவ்வளோத்தையும் இந்த தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் காணிக்கணும் பார்த்துருங்க. அவ்வளோதான் சரியா.